Go behind.
You can take pictures also. As you film, if you click here, the pictures also will be simultaneously taken. Okay, you, you just film it. So this is the place where the Skylab, yeah, Skylab space station fell down from the space in nineteen seventy-nine.
Is this filming? It's filming already.
So, you know, in India, many people sold their wealth, they sold their uh, uh, cattle and houses. நீ அப்படியே போட்டோ எடுத்தாரு, அது ஃபில்ம் ஆகுது இப்போ.
இரு.
இப்போ இப்போ ஃபில்ம் ஆகிக்கிட்டு இருக்கு.
Film ஆகுது.
You can simultaneously take a picture also.
Okay.
So எல்லாத்தையும் வித்துட்டானுங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த இடம் தான் அந்த ஸ்கைலேப் விழுந்த இடம். இந்த இடம் இது என்ன சாமி, இந்த இடத்து பேரு பல்லாண்டொய்யா, பல்லாண்டொய்யா, பல்லடோனியா.
பலடோனியா.
இந்த இடத்துல ஸ்கைலேப் விழுந்துச்சு. அப்போ இந்தியாவில் இந்த மாலை முரசு தான் இந்தியாவில் வேலூர்ல பயங்கரமா படம்லாம் போட்டு உலகம் முடிய போகுது சொல்லி எல்லா அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனங்கள்லாம் அவங்க மாடு, ஆடு, வீடு, பொண்டாட்டி எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
எல்லாத்தையும் வித்து ஆனா சாவல.
வித்துட்டு போய் இந்த மாதிரி குழியில போய் படுத்துக்கிட்டாங்க. குழியில படுத்துக்கிட்டு மேலே விழுந்து இந்த உலகம் முடிய போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல சொல்லி பயங்கர ஒரு பெரிய
Skylab is a space spacecraft and and
ஆமா எல்லாத்தையும் create பண்ணி கடைசியா அது இங்க வந்து விழுந்துச்சு. இந்தியால விழவே இல்லை. அது ஆக்சுவலி வேலூர்ல விழும்னு சொல்லி மாலை முரசுல போட்டாங்க.
சில பேர் சொன்னாங்க, சில பேர் சவுத் ஆப்பிரிக்கான்னாங்க, United States.
It was oh my God, it was very funny.
America said it will fall in South Africa, but it landed here.
ஆமா, சவுத் ஆப்பிரிக்கால போய் விழுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியால இந்த பல்லடோனியா
இங்க இங்க and Esperance another town.
ஒரு காட்டுல வந்து இங்கதான் விழுந்துச்சு.
Hundred and fifty hundred and fifty kilometers radius.
பயங்கர சவுண்டா, பயங்கர சவுண்ட். ஆமா, பொத்து பொத்து பொத்துன்ட்டு அந்த ஸ்பேஸ்ல இருந்து மின்னல் வேகத்துல வந்து எழுபத்தி ஏழு டன், அது செவன்டி செவன் டன் ஸ்கைலேப் வந்து விழுந்துச்சு.
எரிஞ்சு கிரிஞ்சு ஆனா யாரும் சாவல.
ஏறக்குறைய எத்தனை வருஷம் ஆகுது அப்ப? எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, பத்தொன்பது, ஏறக்குறைய நாற்பத்தி ஆறு வருஷம், நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுது இந்த இடத்துல விழுந்து. இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இங்க
குழியில நான் போய் இப்ப படுக்க போறேன். சாம் என்ன ஃபில்ம் பண்ணுவாரு. ஸோ இப்படிதான் படுத்தாங்க இந்த குழியில. சாம் இங்க பாரு, படுக்கலாம் பார்த்தா சாம் வேற வந்து தீர்த்தம் தெளிச்சு வச்சிருக்காரு.
ஏய், இதெல்லாம் போடாதல்ல.
ஆஹ் சாம் வா, போடு, நான் படுப்பேன். போது
இங்க எங்க குழியில படுக்கிறாரு அவர். குழியில படுக்கிறார்.
குழியில படுத்து ரொம்ப அழுக்காயிடுச்சு. வா. எல்லாம் குழியில படுத்துட்டு வித்துட்டு எல்லாம் படுத்துக்கினானுங்க.
ம்.
ஆனா கடைசியா இங்க உழுந்த உடனே அதுக்குள்ள மாடை வித்துட்டான், ஆடை வித்துட்டான், பொண்டாட்டிய வித்துட்டான், ஊட்ட வித்துட்டான்.
யாரும் சாவல.
வித்துட்டு என்ன பண்றது, நாடோடிங்க ஆயிட்டானுங்க. இப்படி கபோதிங்க நம்ம நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. முக்கியமா மாலை முரசு. மாலை முரசு தான் அந்த எழுபத்தி ஏழு டன்னு வந்து அந்த பேப்பர்ல போட்டாங்க. ஒரு லென்ஸ், பெரிய லென்ஸ் டெலஸ்கோப் உழுந்து வேலூர் பாலாத்துல போய் விழுந்துருச்சு. இப்படி எல்லாம் அங்கங்க இருக்கிற பேப்பருங்க என்ன பண்ணுச்சு, நியூஸ் பேப்பர்ஸ் அவங்க ஊர்ல தான் ஸ்கைலேப் விழுது சொல்லி ஒரே பயத்தை எல்லாம் பீதி அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எப்போ ஏன் கேக்குறீங்க, எல்லாம் நம்மள ஏமாத்தி கலாட்டா பண்ணி கூத்தடிச்சிட்டாங்கப்பா.
எல்லாத்தையும் வித்து சாப்பிட்டானுங்க. போலாம்.
அப்பா நானும் சாமும் இந்த இடத்த பார்க்கறதுக்கு இந்த குளிர்ல வண்டி ஓட்டின்னு வந்து என்னை இழுத்து வந்து இங்க வச்சிருக்காரு.
ம். ஆயிரத்தி இரநூறு kilometre.
Sam, I thank you for such a gift.
Okay.
I mean, I would have never seen.
We'll go to the we'll go to the museum now.
Huh?
All the some wreckage is there.
Yeah, I'm going to take some pictures, of course. Yeah.